நல்லா புரிஞ்சுக்குங்க. மண் பான் பாண்டத்தில் அம்பாளை உட்கார வச்சு அந்த மண் கலவையில் உட்கார வச்சு வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. கூப்பிட்டு போயிட்டு அம்பாளை கொஞ்சம் இ- இளைப்பாற வைக்கிறாங்க. இதன் பிறகு நீங்கள் வந்து நீங்கள் வேற போ கிளம்பிடுங்கம்மா, இங்கே இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மறைச்சு கொண்டு வந்து அவங்க உயிரை த காப்பாற்றிட்டு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. கிளம்புன உடனே திருப்பியும் பரசுராமர் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு அங்கிருந்து ரெண்டாவது மீண்டும் வந்து துர- துரத்திட்டே போறாரு. அங்கே மீனவர்கள் எல்லாம் வந்து கோடாங்கி பூசாரிகள் எல்லாம் வந்து சிவபூஜை செய்கிறாங்க. சிவபூஜைன்னு என்ன பண்ணுவாங்க? மேளம் தாளம் பறை ப பறைமேளம் தாரை தப்பட்டை அஹ் பம்பை மேளம் உடுக்கை இதெல்லாம் இந்த ஓசையெல்லாம் முழங்க அவங்களாம் வந்து சிவபூஜை செய்கிறாங்க. அங்கே போய் ரேணுகாம்பாள் போய் கேட்குறாங்க, எனக்கு வந்து அபயம் கொடுங்க, என்னுடைய மகன் துரத்திட்டு வரான் அப்படின்னும் போது அப்போ அந்த சிவபூஜையில் போயிட்டு நீங்கள் சிவனுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்குங்க, அவர் வந்து பார்த்துட்டு போயிடுவார், நீங்கள் தப் தப்பிச்சிடலாம் அப்படின்றாங்க. அப்போது அந்த அந்த ஓசையில் போய் அம்பாள் போயிட்டு அந்த சிவன் பின்னாடி போய் ஒ- ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்போது அங்கிருந்த அஹ், ஏகாலிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, அ- அங்கிருந்த அஹ், கோடாங்கியில் என்ன பண்ணுவாங்க, மா இலை வேப்ப இலை தோரணத்தை போட்டு தான் வந்து சுவாமிக்கெல்லாம் பூஜை பண்ணுவாங்க இல்லையா? அப்போது அந்த வேப்பிலை மா இலைக்குள்ளே போய் அம்பாள் போய் ஒளிஞ்சு தன்னை தனி ம மறைச்சிக்கிட்டாங்க. மறைச்சிக்கிட்டு ஒளிஞ்சிக்கிட்டாங்க.